மறுபக்கம்.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்காக, மகிமைப்படுத்துவதற்காக தேவ சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதொரு நாளுக்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். இதுவரையிலும் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். கர்த்தர் எங்களை நேர்த்தியாய் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து கொண்டு வந்திருக்கிற பாதைகளை நினைத்து நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த நாளின் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். கர்த்தர் நேர்த்தியாய் நடத்துகிறவர், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜப தூபங்களும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நல்ல தேவனே, ஞான ஜீவனே, வல்ல உமது கருணை தன்னை வாழ்த்தி போற்றுவேன். ஒரு பழைய பாடல், சேர்ந்து பாடுவோம். நல்ல தேவனே, ஞான ஜீவனே, வல்ல உமது கருணை தன்னை வாழ்த்தி போற்றுவேன். நல்ல தேவனே, ஞான ஜீவனே, வல்ல உமது கருணை தன்னை வாழ்த்தி போற்றுவேன். போன ராவிலே பொல்லாங்கி நின்றுமே, ஆன நல்ல அருளினாலே அன்பாய் காத்தீரே. போன ராவிலே தாங்கி நின்றியே, ஆன நல்ல அருளினாலே அன்பாய் காத்தீரே. காலையை கண்டேன் கர்த்தாவும்மையே, சாலவும் துதித்து போற்றி சார்ந்து கொள்ளுவேன். காலையை கண்டேன் கர்த்தாவும்மையே, சாலவும் துதித்து போற்றி சார்ந்து கொள்ளுவேன். சென்றராவதின் இருளை போலவே வந்தன் பாவ இருளை போக்கி இலங்க பண்ணுமே. சென்றராவதின் இருளை போலவே எந்தன் பாவ இருளை போக்கி இலங்க பண்ணுமே.
இன்று நானுமே இன்பமாகவே உந்தன் வழியில் நடக்க கருணை உதவ வேணுமே. இன்று நானுமே இன்பமாகவே உந்தன் வழியில் நடக்க கருணை உதவ வேணுமே. ஒளியின் பிள்ளையாய் ஊக்கமாகவே எளியன் என்றும் நடக்க ஆவி ஈந்தருளுமே. ஒளியின் பிள்ளையாய் ஊக்கமாகவே எளியன் என்றும் நடக்க ஆவி ஈந்தருளுமே. கையை காவுமே, கண்ணை காவுமே, மெய்யை காத்து எந்தன் மனதை மிகவும் காவுமே. கையை காவுமே, கண்ணை காவுமே, மெய்யை காத்து எந்தன் மனதை மிகவும் காவுமே. நல்ல தேவனே, ஞான ஜீவனே, வல்ல உமது கருணை தன்னை வாழ்த்தி போற்றுவேன். நல்ல தேவனே, ஞான ஜீவனே, வல்ல உமது கருணை தன்னை வாழ்த்தி போற்றுவேன்.
இருக்கிற இடங்களில் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் நம்ம மகிமைப்படுத்துவோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை பொழுதில் அப்படியே உள்ளத்திலிருந்து ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்தி அவரை நம்மோடு கூட வந்து வாசம் பண்ண வைப்பதற்கா எல்லாரும் வாயை திறந்து கர்த்தரை துதிக்கலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், உன்னதரே உம்மை துதிக்கிறோம், உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. காண்பவரே, காப்பவரே, காலமெல்லாம் வழி நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கூட இருப்பவரே, துணையாளரே, தேற்றுகிறவரே, ஆதரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். படைத்தவரே, பாதுகாப்பவரே, ஆண்டவரே, ஆளுகை செய்கிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு மகிமை சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. காத்தீரே நன்றி அப்பா.
இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி நன்றி நன்றி. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய அன்பிற்காய், உம்முடைய மகா பெரிய தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. உண்ண உணவு தந்தீரே, நன்றி. உடுக்க உடை தந்தீரே, நன்றி அப்பா. இருக்க இடம் கொடுத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இரவின் பயங்கரத்துக்கெல்லாம் விலக்கி பாதுகாத்தீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வியாதிப்பட்ட நேரமெல்லாம் சுகம் தந்தீங்களே, பலவீனப்பட்ட நேரமெல்லாம் பலன் தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்தீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு துணை நின்றீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இந்த வேளையில கூட ஆண்டவரே, எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்க. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்க, மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்க. இரத்தத்தால எங்களை கழுவி தூய்மையாக்குங்கப்பா, தூய்மையாக்குங்க, தூய்மையாக்குங்க, தூய்மையாக்குங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதுல ஒரு தேவ பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்தட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும். இந்த ஜெப வேளையில யார் யார் இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகள் மேலேயும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து வாசம் செய்வீராக. உம்முடைய மகிமை, உம்முடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும், இருக்கிற இடத்தை மூடட்டும் அப்பா. இந்த ஜெப வேளையில உம்முடைய வசனத்தை வாசித்து தியானிக்கிற வேளையில எங்களோடு பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம், எண்ணாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்னிலிருந்து பதிமூணு வசனங்கள்.
அந்த வாதை தீர்ந்த பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனின் குமாரனும் ஆகிய எலெயாசாரையும் நோக்கி,
இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையாரையும் அவர்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட இஸ்ரவேலிலே யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் எண்ணுங்கள் என்றார்.
அப்பொழுது மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் எரிகோவின் அருகே இருக்கும் யோர்தானுக்கு இப்பாலே மோவாபின் சமனான வெளியிலே அவர்களோட பேசி,
கர்த்தர் மோசேக்கும் இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் புத்திரருக்கும் கட்டளையிட்டிருக்கிறபடியே இருபது வயது முதற் கொண்டிருக்கிறவர்களை எண்ணுங்கள் என்றார்கள்.
ரூபன் இஸ்ரவேலின் மூத்த குமாரன். ரூபனுடைய குமாரன் ஆனாக்கியர் குடும்பத்துக்கு தகப்பனாக ஆனோக்கும் பல்லுவியர் குடும்பத்துக்கும் தகப்பனான பல்லுவும்,
எஸ்ரோனியர் குடும்பத்துக்கு தகப்பனான எஸ்ரோனும் கர்மியர் குடும்பத்துக்கு தகப்பனான கர்மியுமே.
இவைகளை ரூபனியரின் குடும்பங்கள். இவர்களிலே எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்து மூவாயிரத்தி எழுநூற்று பத் முப்பது பேர்.
பல்லுவின் குமாரன் எலியாப்.
எலியாபின் குமாரர் நேமுவேல், தாத்தான், அபிராம் என்பவர்கள். இந்த தாத்தான் அபிராம் என்பவர்களை சபையில் பெயர் பெற்றவர்களாயிருந்து கர்த்தருக்கு விரோதமாக போராட்டம் பண்ணி கோராகின் கூட்டாளிகளாகிய மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக விவாதம் பண்ணினவர்கள்.
பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் கோராகையும் விழுங்கினதினாலும் அக்கினி இருநூற்று ஐம்பது பேரை பட்சித்ததினாலும் அந்த கூட்டத்தார் செத்து ஒரு அடையாளமானார்கள்.
கோராகின் குமாரரோ சாகவில்லை.
சிமியோனுடைய குமாரரின் குடும்பங்களாவன நேமுவேலின் சந்ததியான நேமுவேலின் குடும்பமும், யாமினின் சந்ததியான யாமினியரின் குடும்பமும், யாகீனின் சந்ததியான யாகீனியரின் குடும்பமும்.
சேராகின் சந்ததியான சேராகியரின் குடும்பமும் சவுலின் சந்ததியான சவுலியரின் குடும்பமுமே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இம்மட்டும் ஆண்டவர் நம்மை நடத்தி இருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதியை நன்கு அறிந்திருப்பீர்கள். இது முதலில் தொடக்கத்தை நீங்கள் வா வாசி பார்த்தீங்கன்னா, அந்த வாதை தீர்ந்த பிறகு, அந்த வாதை தீர்ந்த பிறகு அப்படின்னு சொல்ல, எந்த வாதை அப்படின்னு சொன்னால், மோவாபின் சமனான வெளிகளில் மோவாபின் சமனான வெளிகளிலே வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு தூரமாய் போனபடியினால், ஆண்டவரை விட்டு தூரமாய் போனபடியினால் ஒரு வாதை தொடங்கிற்று. அந்த வாதையினாலே இறந்து போனவங்கள் மொத்தம் இருபத்தி நாலாயிரம் பேர் அப்படின்னு சொல்லி இதுக்கு முந்தின அதிகாரத்துல பார்க்கிறோம். என்ன வாதை அப்படின்னு சொன்னா, தேவனாகிய கர்த்தர் வெறுக்கிற பொல்லாத பாவத்துக்குள்ள போயிட்டாங்க. அது நிமித்தமாய் கர்த்தருடைய கோபம் மூண்டது, வாதை தொடங்கிற்று. சரி, இதுல பினெகாஸ் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டினார். ஆண்டவர் முழுவதுமாய் பாதுகாத்து கொண்டார். இது நாம் அறிந்த ஒரு செய்தி. இப்ப அடுத்த காரியம் வரும்போது எல்லாரையும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், எத்தனை ஏர் என்ன யாது இருக்குத என்ன சொல்லுகிறார். என்ன சொன்னதுக்கு அப்புறமா சந்ததி சந்ததியாக அங்கே ஆண்டவர் சொல்லுகிற சில காரியங்களைத்தான் நம்ம பார்க்கிறோம். சந்ததி சந்ததியாக நீங்க இங்க போங்க இங்க போங்க அப்படின்னு சொல்லி யார் யாருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துக்கு யார் தலைவராக இருக்கணும், யார் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த இடத்துக்கு வரும்போது ஆண்டவர் முதல்ல ரூபனியர் குடும்பத்தை குறித்து சொல்லுகிறார். ரூபனியரின் குடும்பத்துல கோராகு அப்படின்னு ஒரு கூட்டம் வருது. கோராகு அப்படின்னு நம்ம இதை எப்போ நிறைய இடங்களில் வாசிச்சிருப்போம் இல்லையா? கோராகு யார்? இந்த கோராகு என்ன? யார் இந்த கோராகு பார்த்தீங்கன்னா அதில் அழகா நீங்கள் அதுக்கு முந்தின ஒன்பதாவது வசனத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, எலியாபின் குமாரன் நேமுவேல், தாத்தான், அபிராம் என்பவர்கள். இந்த தாத்தான் அபிராம் என்பவர் சபையிலே பேர் பெற்றவர்களாக இருந்தாங்க. கர்த்தருக்கு விரோதமாய் போராட்டம் பண்ணி கோராகின் கூட்டாளிகளாகி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதம் பண்ணினவர்கள், விரோதமாக விவாதம் பண்ணினவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல வர்றேன், ஆண்டவர் நமக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். அது என்ன கட்டளை அப்படிங்கிறத நீங்க இருபத்தி ஆறாம் அதிகாரம் லேவியர் ஆகமத்துல அந்த வசனத்தை குறித்து பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கும். என்ன இருக்குது பாருங்க, இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்துல பாருங்க. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் ஏற்கனவே அழகா பிராமிஸ் பண்ணி கொடுத்திருக்கிறார், வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். ஆனா இங்க பார்க்கும்போது இந்த கோராகியரின் கூட்டத்தோடு கூட அந்த தாத்தான் அபிராம் என்பவர்கள் சேர்ந்ததுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கினி அவர்களை பட்சித்து போட்டதை பார்க்கிறோம். நம்ம பத்தாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் கோராகையும் விழுங்கினதினாலும் அக்கினி இருநூற்றி ஐம்பது பேரை பட்சித்ததினாலும் அந்த கூட்டத்தார் செத்து ஒரு அடையாளமாக.
இங்க சொல்லுகிறார், உங்க மேல நான் கண்ணோக்கமா இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுகிறேன்னு சொல் பண்ணுவேன்னு சொல்லுகிறார். ஆனால் இங்கே பார்க்கும்போது ஆண்டவருடைய அக்னி இறங்கி இருநூற்றி ஐம்பது பேரை பட்சித்து போடுகிறது. பலுக பண்ணுவேன் பெருக பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டாரு. அப்படிங்கிறதுக்காக வேண்டி நமக்கு இஷ்டமான காரியத்தை செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, கர்த்தருடைய கோபம் விடாது, கர்த்தருடைய கோபம் விடாது. நான் கண்ணோக்கமாயிருந்து நான் உங்களை நான் நிச்சயமாய் பலுக பண்ணுவேன் பெருக பண்ணுவேன்னு சொல்லி இருக்கிறார். ஆனாலும் அங்கே மாண்டு போகிறத பார்க்கிறோம், அடையாளமாய் இருந்தார்கள் என்பதையும் பார்க்கிறோம். சரி, இப்போ கண்ணோக்கமாய் இருப்பேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் கண்ணோக்கமாய் இருந்தாரா? தொடர்ந்து வாசித்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு நல்ல அழகா தெரியும், புரியும். ஆமாம், சங்கீதம் பதினாலு, சங்கீதம் ஐம்பத்தி மூணு, இந்த வசனங்களை நம்ம வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார். பதினாலாம் சங்கீதத்திலையும் ஐம்பத்தி மூணாம் சங்கீதத்திலையும் இதே மாதிரி இருக்கும். அப்ப ஆண்டவர் தம்முடைய ஜனங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறவர். சரி, எப்படி இருந்தாங்க? அதே பதினாலாம் சங்கீதமும் ஐம்பத்தி மூணாம் சங்கீதமும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. பாருங்க, ஆண்டவர் கண்ணோக்கமாய் இருக்கிறார் தம்முடைய ஜனங்கள் மேல. ஆண்டவருக்கு விரோதமாய் வருகிற பொழுது ஆண்டவர் தம்முடைய பட்டயத்தை கற்காக்குகிறார். இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இதை இன்னும் கொஞ்சம் ஆசையா பார்க்கணும்னா எண்பதாம் சங்கீதத்துக்கு வாங்க. எண்பதாம் சங்கீதத்துல ஒரு வசனம் அழகா சொல்லுகிறது. பதினாலாம் வசனம் எண்பது பதினாலுல பார்த்தீங்கன்னா அங்க அந்த வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. எப்படி நான் வாசிக்கிறேன் கவனிங்க. ஆமா, சேனைகளின் தேவனே திரும்பி வாரும், வானத்தில் இருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும் அப்படின்னு பாடப்பட்ட சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. பாடினது யாரு? சாட்சி வழங்கும்படி சோசானீம் எடுத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆசாபின் சங்கீதம் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இந்த சங்கீதக்காரன் ஆசாப் பாடின இந்த சங்கீதத்தில் அவர் என்ன சொல்லுகிறாரு? இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும், மாண்டு போயிருக்கும். இப்ப இந்த சங்கீதம் பாடின சூழ்நிலை எப்படிப்பட்டது அதை கொஞ்சம் அலசி பார்த்தோம்னா, இந்த ஆசாப்புங்கிறவர் யாரு அப்படின்னா, ஆசாப் அப்படிங்கிறவர் ஒரு பாடகர் குழு தலைவர்.
அதை நீங்க தாவீதின் காலத்திலேயே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பின்னாடி வரும்போது ஆசாப்பின் புத்திரர் அப்படின்னு வருது. ஆனால் இங்க பாடியிருக்கிறத ஆசாப் பாடியிருக்கிறார். அப்படின்னா ஆசாப் தாவீதின் காலத்திலேயே பாடகர் குழுவுக்கு தலைவராக ஏற்படுத்தப்பட்டவர். இப்ப இந்த ஆசாப் இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும் அப்படின்னு சொல்றாருன்னா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுக்கு முந்தின வசனங்களை எண்பதாம் சங்கீதத்துல முந்தின வசனங்களை ஒவ்வொன்றா நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே எங்களை அயலாருக்கு நாங்கள் எங்களை நீங்கள் வழக்காக வச்சுட்டீங்க, எங்கள் சத்துருக்கு எங்களை பரியாசம் பண்றாங்க, அதாவது உம்முடைய ஜனம் கண்ணோக்கம் இல்லாதபடியினாலே எல்லாம் மாண்டு கொண்டிருக்கிறது, அவமானப்படுகிறது அப்படின்றதுல பாடியிருக்கிறார் ஆசாப். அம்மா ஏன் கண்ணோக்கமா இருப்பேன்னு சொன்னவர் ஏன் கைவிட்டார்? இதுதான் இன்னைக்கு நினைக்கணும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்கள் தம்மை விட்டு தூரமா போனதுனால கைவிட்டார். அதனால அந்நியர்களுக்கு வசை சொல்லாய், அந்நியர்களுக்கு வாய் சொல்லாய், பரியாசமாய் மாறி போனதை பார்க்கிறோம். சரி, இன்னைக்கு இந்த காலை நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன கண்ணோக்கி பார்க்கலையே, என்ன கண்ணோக்கி பார்க்கலையே அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம். நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஆண்டவருக்கு ஏதுவா இருக்கா? ஆண்டவருக்கு ஏதுவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு நாளும் கைவிடுகிறவரே அல்ல. அன்னாளை பாருங்க. அன்னாள் அருமையான சகோதரி, பட்ட கஷ்டங்கள் ஏராளம், அவமானங்கள் ஏராளம், ஏளனம் பண்ணப்பட்ட ஒரு நிலைமை, சக்களத்தியானவள் மனது புண்படும்படியாய் துக்கப்படும்படியாய் பேசின ஒரு நிலைமை. ஆனால் அதே அன்னாள் அதே அன்னாள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்றாங்க. எப்படி? அடியாளை கண்ணோக்கி பார்த்து. ஒன்னு சாமுவேல்ல முதல் அதிகாரத்துல பார்க்கிறோம். கண்ணோக்கி பார்த்து ஒரு ஆண் பிள்ளையை தருவீரானால், ஒரு அழகா ஜெபம் பண்றாங்க. இந்த ஜெபத்தை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். ஆமா, அப்படி இன்னைக்கு இன்றைக்கு பாருங்க, ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்பினா அவருடைய கோபம் வருகிறது. அதே சமயத்துல அவரை அண்டிக் கொண்டால் அவர் கண்ணோக்கமாயிருந்து நடத்துகிறவர். அன்னாளை கடாட்சித்தார். ஒரு குழந்தை தான் கேட்டாங்க. ஒரு சாமுவேலுக்கு அப்புறம் இன்னும் குழந்தைகளை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம். எனக்கு கண்ணோக்கமாயிரும் ஆண்டவரே. இதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில பாங்க, யாத்திராகமம் புஸ்தகத்துல வந்தீங்கன்னா யாத்திராகமம் புஸ்தகத்திலையும் ஆமா இதே போல சொல்லப்பட்டிருக்கும். நாலாவது அதிகாரத்துல நம்ம வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் புத்தருடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார். சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார். காரணம், அவங்க படுகிற நெருக்கம், அடிமைத்தனத்தினால முறையிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், ஆண்டவரே நாங்கள் நெருக்கப்படுகிறோம் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாங்க. கர்த்தர் கண்ணோக்கி பார்த்தார். அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து விடுதலையாக்க சித்தம் கொண்டார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இன்றைக்கு இந்த காலை நேரத்துல ஆண்டவர் உங்களையும் நம்மையும் பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். ஆண்டவர் பலுகவும் பருகவும் பண்ணுவேன்னு சொன்னவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் நிமித்தமாகத்தான் அடிவிடுகிறதே ஒழிய அவரை தேடுகிற சந்ததியை ஒரு நாளும் அவர் மறக்கிறவர் அல்ல. ஆனப்படினாலே அவரை மாத்திரமே அண்டிக் கொண்டிருந்தால் அது போதுமானது. சங்கீதங்களின் புஸ்தகத்தில் ரெண்டாம் சங்கீதம் ஞாபகத்திற்கு வருகிறது. ரெண்டாவது சங்கீதத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆமா, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தினுடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். பாருங்க, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அன்னாளம்மா ஆண்டவரை அண்டிக் கொண்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாங்க. ஏன்? எசேக்கியா ராஜா கூட, ஆமா, என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையா இருந்தேன், உத்தமா இருந்தேன், நினைத்தருளும் ஆண்டவரே விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தர் கண்ணோக்கமாயிருந்தார். இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் என்னை கவனிப்பார் ஒருவரும் இல்லையே, என்னை தேற்றுவார் ஒருவரும் இல்லையே, என் குடும்பத்தில் நன்மையான காரியங்களுக்கு காரணங்கள் ஒன்றுமே இல்லையே, ஆசீர்வாதமே இல்லையே புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவர் நம்ம மேலே கண்ணோக்கமாயிருக்கிறவர், ஒரு நாள் நம்மை மறக்கிற தேவன் அல்ல. ஆனாலும் அவரை விட்டு தூரம் போகாதபடிக்கு பத்திரமாய் நம்மை பாதுகாத்து கொள்ளுவோம். அவர் நம்ம மேலே கண்ணோக்கமாயிருந்து பலுகவும் பெருகவும் பண்ணி நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த கிருபையை கர்த்தர் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்து நடத்துவாராக. அவரை மாத்திரம் அண்டிக் கொள்ளுவோம். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். வேதம் அழகாக சொல்லுகிறது. அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு உங்கள் பணிகளை செய்யுங்க. கர்த்தர் உங்க கூடவே இருந்து உங்க மேல கண்ணோக்கமாக இருந்து ஆசீர்வதித்து பலுகவும் பெருகவும் பண்ணுவாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே. தகப்பனே, கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதுல, இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த ஜெப வேளையில ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் இணைந்து ஜெபிக்க கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை என் தேவனுடைய கரத்துல கொடுக்கிறோம் ஐயா. தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பத்துல யார் யார் வியாதியோடு இருக்கிறார்களோ, யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, அத்தனை பிள்ளைகளுக்கும் இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். சரீரத்துல வேதனை நீங்கி பிள்ளைகள் ஆரோக்கியமாய் இருக்க உதவி செய்யுங்கப்பா.
தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல முடிவுகள் வரட்டும் ஆண்டவரே. மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற மேற்படிப்பை படிக்க என் ஆண்டவர் உதவி செய்வீராக. என் ஆண்டவர் உதவி செய்வீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, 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 நன்றியப்பா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவர் நீ, பெருக பண்ணுவீராக, பெருக பண்ணுவீராக. குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும். திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்தப்பட எல்லா பண தேவை, பொருள் தேவைகளை ஆண்டவர் சந்திப்பீராக. பிள்ளைகளுக்கு ஏற்ற முன் துணையை, நிம்மால் குறிக்கப்பட்ட முன் துணையை ஆண்டவரே பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை நீர் எதிர்கால வாழ்க்கையை கட்டி எழுப்பப்பட உதவி செய்யுங்க. கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. கருவில் இருக்கிற குழந்தையை கண்மணி போல காத்தருள்வீராக. என் தேவ நீர் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பங்களில் காணப்படுகிற போட்டி பொறாமைகள், பிரிவினைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. பிரிவினைகள் மாறட்டும், பிரிவினைகள் மாறட்டும், பிரிவினைகள் மாறட்டும் அப்பா. கிருபைகள் பெருகட்டும். நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, உம்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமமாய் பிள்ளைகள் செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களையும் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதித்தருளுவீராக, ஆசீர்வதித்தருளுவீராக. நன்மை கிருபையும் தொடரச் செய்யுங்கப்பா. தரித்திரங்கள் மாறட்டும், தொழில் முடக்கங்கள் மாறட்டும், மந்த நிலைமைகள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், பிள்ளைகளுக்கு நியாயமாக வர வேண்டியவர்கள் வந்து சேரட்டும் அப்பா. ஆண்டவரே, வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வீடு கட்ட அதுல குடியிருக்க உதவி செய்யுங்கப்பா. வீடு கட்டுகிற காணப்படுகிற தடைகள் குறைகள் மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். நீதி நியாயத்துக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீதி நியாயத்தை பிள்ளைகளுக்கு விளங்க பண்ணுங்க. பிள்ளைகளுடைய நீதி நியாயம் புரட்டப்படக்கூடாது. பிள்ளைகளுக்காக என் ஆண்டவர் வழக்காடுவீராக. என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இன்றைக்கும் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும் ஆண்டவரே. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரத்தையும் மறவாதே. ஆமென்.
ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, இன்றைக்கும் நமக்கு இது ரெண்டாவது சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை திறப்பிலே ஆறு மணி நேரம் உபவாச ஜெபம் நம்முடைய வானத்தின் வாசல் கூடாரத்தில் நடக்குது. ஆமாம், நீங்கள் தயவு செய்து அதில் பங்கு பெறுங்க. வீட்டில் இருக்காதங்க. யாரெல்லாம் பங்கு பெற முடியுமோ அந்த உபவாச ஜெபத்துக்கு வாருங்கள். இணைந்து ஜெபிப்போம். தேசத்திற்காய், தேசத்தில் பாதுகாப்புக்காய், அமைதிக்காய், ஆத்துமாக்களுடைய ரட்சிப்புக்காய், எழுப்புதலுக்காய், உங்கள் வாழ்க்கையில் உள்ள விடுதலைக்காக, நீங்கள் பெற வேண்டிய ஆசீர்வாதங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சரியாக ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் பங்கு பெற உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். மீண்டும் திங்கட்கிழமை காலையில் காலமே எனது கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ.